மழையார் மிடரா மழுவாழ் உடையார், மழையார் மிடரா மழுவாழ் உடையார், உடையார் கரவா உமையாள் கனவா, உடையார் கரவா உமையாள் கனவா, விளவாரும் வெண்ணாவலின் மேவியம் விளவாரும் வெண்ணாவலின் மேவியம் அழகாயெனும் ஆயிழையாள் அவளே, அழகாயெனும் ஆயிழையாள் அவளே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து மார்கழி பனிரெண்டாம் நாள் திருவெம்பாவை பன்னிரெண்டாவது பாடல் ஆர்த்த பிறவி துயர்கடனம் ஆர்த்தாடும் என்ற பாடலை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு வழங்க இருப்பவர் எஞ்ஞான்றும் ஈசனுக்கும் ஈசன் அடியாருக்கும் அடிமை சிவசாம்பவர் சிவ திரு ஜெகன் ஓதுவாமூர்த்திகள் ஐயா அவர்கள். ஐயா வந்து திருவானைக்காவல்ல ஓதுவாமூர்த்திகளாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். நானும் ஐயாவை பற்றி பேசும்போதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனது தந்தைக்கு பின்பு திருவானைக்காவலில் இருபத்தைந்து வருடத்திற்கு மேலாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் ஓதுவாமூர்த்திகள் மிகச்சிறப்பாக ஐயா வந்து இன்று நமக்கு இந்த பாடலை வழங்கியிருக்காங்க. ஐயா வந்து சுந்தரர் முற்றுதல் தினம்தோறும் மனதில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சுந்தர் தேவாரம் முழுவதும் நூறு பாடலையும் வந்து தினம்தோறும் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம் ஐயாவுடைய பாடல் என்னுடைய வலைத்தளத்தில் பதிவேற்றுவதற்கு. தொடர்ந்து இன்று இந்த பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு அழைக்க இருப்பவர் சித்தாந்த ரத்தினம், சித்தாந்த செம்மல், சித்தாந்த செம்மணி, சித்தாந்த வித்யாநிதி சிவத்திரு கி சிவகுமார் ஐயா அவர்கள், கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறை இணை பேராசிரியர், விருத்தாசலம். ஐயா வந்து மிக அற்புதமாக நமக்கு ரத்தின சுருக்கமாக இந்த பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து எம்பெருமானுடைய தரிசனத்தை பார்க்கலாம். அனைவரும் இந்த நல்ல நாளில் பாடல் விளக்கம் மற்றும் எம்பெருமான் தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்றும் வரைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஆர்த்த பிறவி துயர் கெட நாமார்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தேயே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப புத்திகளும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருந்துணை நீர் ஆடேலோர் எம் பாவாய். ஆ ஆ.
இதுவரை சிவசாம்பவர் திருவானைக்காவல் சிவத்திரு ஜெகன் ஓதுவாமூர்த்தி அவர்கள் பாடக் கேட்டோம். இனி அப்பாடலுக்கான விளக்க உரையை காண்போம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார் பெருமக்களுக்கு பணிவான வணக்கம். இன்று மார்கழி பன்னிரெண்டாம் நாள் திருவெம்பாவையின் பன்னிரெண்டாம் பாடலாகிய ஆர்த்த பிறவி எனத் தொடங்கும் பாடல் குறித்து காண்போம். சென்ற பாடலில் சிவபெருமானிடம் அவர் பெருமையை கூறி முறையிட்ட பெண்கள் இப்பாடலில் இறைவன் பெருமையை தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கிறார்கள். ஆக முன்னைய பாடல் முன்னிலை பரவல், இந்த பாடல் படற்கை பரவல் என்று சொல்லப்படும். கடந்த பாடலிலே பொய்கை நீராடல் கூறப்பட்டது. இதில் அதனோடு சேர்த்து சுனை நீராடலும் சொல்லப்படுகிறது. பொய்கை என்பது திறந்த நீர்ப்பரப்பு, சுனை என்பது மூடிய நீர்ப்பரப்பு, பாறைகளுக்கு இடையே அமைவது. சுனை நீர் மிக்கு வழிந்து பொய்கையில் நிரம்பும். திருவண்ணாமலையில் பொய்கையோடு சுனையும் இருப்பது இயல்புதானே. இப்பாடலை மூன்று பகுதிகளாக பிரித்துக் கொள்ளலாம். இறைவன் பெருமை, நீராடும் ஆரவாரம், இறைவனை புகழ்தல். இதில் முதலாவதாக இறைவன் பெருமை. இதையும் நாம் மூன்று கூறுகளாக அமைத்துக் கொள்ளலாம். முதலாவதாக ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்று சிவபெருமான் சொல்லப்படுகிறார். இங்கே இறைவனே குளமாக இருக்கிறார், தீர்த்தன் தீர்த்தமாக இருக்கிறார்.
பொதுவாக அழுக்கு போகவும் வெப்பம் நீங்கவும் தண்ணீரிலே குளிப்பது உண்டு. நாமும் நம்முடைய மும்மல அழுக்கு நீங்கவும் பிறவி வெப்பம் நீங்கவும் இறைவனை சார்கிறோம். எனவே அவன் தீர்த்தன் என்பது பொருத்தமானதுதானே. புறத்தே தீர்த்தத்திலே நாம் மூழ்குகிறோம், அகத்தே நமக்குள் அவன் மூழ்குகிறான். புறம் தூய்மை நீரான் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பார் திருவள்ளுவர். வாய்மை என்பது உண்மை என்று காலங்காலமாக பொருள் சொல்லப்பட்டாலும் வாய்மை என்பது சிவபெருமானை குறிக்கும் என்று சொல்வதில் தவறேதும் இல்லையே. ஆர்த்த பிறவி என்றால் என்ன? ஆர்த்தல் என்றால் கட்டுதல். நாம் இருவினையினாலே கட்டப்பட்டிருக்கிறோம், அதனால்தான் நமக்கு பிறவி. வினை நீங்கிவிட்டால் நமக்கு பிறவி கிடையாது. வினைப்போகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் நீங்கின் இந்த உடலானது தினைப்போதளவும் நில்லாது கண்டாய் என்று சொல்லுவார்கள். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி என்று சிவபுராணம் குறிப்பிடுகிறது. பாவம் புண்ணியம் ஆகிய இரண்டு கயிறுகளை கொண்டு நாம் இயக்கப்படுகிறோம். அதனாலதான் ஆர்த்த பிறவி என்று சொல்லப்பட்டது. புண்ணியம் செய்தவர்கள் சொர்க்கம் செல்கிறார்கள், பாவம் செய்தவர்கள் நரகம் செல்கிறார்கள். இரண்டையும் செய்தவர்கள் இந்த மண்ணுலகிலே மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் தீவினை என்பது இரும்பு விலங்கு என்று சொன்னால் நல்வினை என்பது தங்க விலங்காக இருக்கிறது. தங்க ஊசி என்பதால் கண்ணில் குத்தி கொள்ள முடியுமா என்று ஒரு பழமொழி உண்டு. எனவே இரண்டாலும் நமக்கு ஆபத்து தான். ஆகையினால்தான் ஆர்த்த பிறவி துயர்கட, அந்த துயரம் நீங்க, அந்த வெப்பம் நீங்க நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன். ரெண்டாவது வரக்கூடிய ஆர்த்து இருக்கு பாருங்க, ஆரவாரித்து ஆடுதல்னா மூழ்கி குளித்தல்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தீர்த்தன் இது அகத்தே அமைவது. மன அழுக்கு நீங்க வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானை தியானிக்க வேண்டும். சொல்லழுக்கு நீங்க வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானை துதிக்க வேண்டும். செயல் அழுக்கு நீங்க வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானை வழிபட வேண்டும். இதுவே திரிகரண சுத்தி எனப்படும். ஆகையினால இங்க தீர்த்தன் என்று சொன்னது மிக பொருத்தமானது. சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்று சொல்லுவார் அப்பர் பெருமான். அதனை இங்கே நினைத்துக் கொள்வோம். அடுத்து நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். முன்பு நீரை சொல்லுகிறார் தீர்த்தன் என்று, இங்கே நெருப்பை சொல்லுகிறார். எல்லாம் அவன்தானே, பகலும் அவன்தான், இரவும் அவன்தான், நெருப்பும் அவன்தான், நீரும் அவன்தான். தீயாடும் கூத்தன், தீயோடு ஆடும் கூத்தன். தில்லை சிற்றம்பலத்தே ஆடுகிறான். தில்லை சிற்றம்பலம் என்பது எது? சிதம்பரம். சிதம்பரம் என்பது புற உலகை நோக்க அது சிதம்பரம், அக உலகை நோக்க நம்முடைய இதயம்தான். இன்னும் சொல்ல போனா நம்முடைய உச்சந்தலைக்கு மேலே அவன் திருநடனம் புரிகின்றான். அதை உணர்த்துவதற்காகத்தான் நமக்கு சூட்சும நிலையில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு ஒரு பருநிலையிலே தோள நிலையிலே சில வரிகளை அமைத்திருக்கிறார்கள்.
அவன் அப்படி ஆடுகின்ற காரணத்தினால்தான் ஐந்தொழில் நடக்கிறது. ஐந்தொழில் நடப்பதனால்தான் உலக உயிர்கள் எல்லாம் முக்தியை நோக்கி பயணம் செய்கின்றன. அடுத்து இவ்வானும் குவளையமும் எல்லாமும் என்று சொல்லுகிறார். இவ்வானும் குவளையமும் எல்லோமும், வானுலகம் மண்ணுலகம், வானம் பூமி எல்லோமும் என்ன பெறவும் எல்லாமும் ஐம்பூதங்களால் ஆனது உலகம். மேல இருக்கிற வானத்தை சொன்னார், கீழே இருக்கிற பூமியை சொன்னார். அப்ப எஞ்சி இருக்கக்கூடிய மூன்று பூதங்களும் இதற்குள்ளேயே அடங்கி விடுகின்றன. இருநூற்று இருபத்தி நான்கு புவனங்கள் இருப்பதாக சைவ சித்தாந்தம் கூறும். ஆகையினால இவை எல்லாவற்றையும் பெருமான் என்ன செய்கிறார்? காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி இவை அத்தனையும் இவர் காக்கிறார், இவர் படைக்கிறார், இவர் அழித்தலாகிய அந்த ஒடுக்குதலை செய்கிறார். இவை சடப்பொருள் நோக்கிய செயல்பாடுகள். ஏன் இவற்றை இவர் செய்ய வேண்டும்? உலகு என்பது உலகை மட்டும் குறிக்கவில்லை, நம்ம உடம்பையும் குறிக்குது. தனு கரண புவன போகம் எல்லாமே உலகு என்பதில் அடக்கம். ஏன் படைக்கிறார் என்று சொன்னால் உயிரினுடைய ஆணவ மலம் பக்குவப்பட வேண்டும் என்பதற்காக படைக்கிறார். சடப்பொருள் என்பது பயன்படுத்த பயன்படுத்த தேயும், தேய தேய அதன் ஆற்றல் குறையும். எனவேதான் நமக்கு பிறவி தரப்படுகிறது, உடம்பு தரப்படுகிறது. இதே மாதிரி தான் காத்தல் அழித்தல் ஆகியனவும் மாயை கண்மம் ஆகியவை பக்குவப்படுவதற்காக இறைவனால் நிகழ்த்தப்பெறுகின்றன. இவற்றையெல்லாம் அவர் விளையாட்டாகச் செய்கிறார். விளையாடி என்பது அவருடைய பெயர். தீயேந்தி, மதிசூடி, வேல் வாங்கி என்றெல்லாம் வருகிற மாதிரி விளையாடி என்பது அவருடைய பெயர். விளையாடியது வார்த்தையும் பேசி. வார்த்தை என்றால் புகழ். சில பேர் ஐந்தெழுத்து என்றும் சொல்வார்கள். ரெண்டும் பொருத்தம்தான். வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி. இப்படி மாணிக்க வாசகர் நிறைய இடத்துல திருவாசகத்தில் சொல்றாரு. திருவார்த்தை என்றே ஒரு தலைப்பிட்டு பாடல்களை பாடியிருக்கிறார். அதனால பெருமானுடைய புகழை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லா பாடல்களையும் அப்படித்தான் பார்த்துக்கிட்டு வரோம். அடுத்து பெருமானுடைய மூன்று செய்திகள் சொல்லப்பட்டன அல்லவா? அடுத்து நீராடும் போது எழுகின்ற மூன்று ஒலிகள் குறிப்பிடப்படுகின்றன. வளை சிலம்ப, வளைன்னா சங்கு வளைகளை இந்த பெண்கள் அணிந்திருக்கிறார்கள். இவங்க கையால் முகேர் என்ன குடைந்து குளித்தார்கள் என்று கடந்த பாடலை பார்த்தோம் இல்லையா? அப்ப அந்த சங்கு வளையனுடைய ஓசை கேட்கிறது. வளை சிலம்ப, சிலம்பன்னா ஒலிக்க. வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய, வார்னா நீண்ட, கலைகள்னா மேகலைகள் முதல் குறை. ஆர்ப்பு அரவம் செய்ய, ஆர்ப்புன்னா ஒலித்து மிக்க ஓசையை உண்டாக்க. ஆர்த்தல் என்றாலும் அரவம் என்றாலும் ஒண்ணுதான். அப்ப மிகுந்த ஒலியை ஏற்படுத்த. அப்ப இடையில் அணிந்த இடை ஆபரணங்கள் ஒலியை எழுப்புகின்றன. கை ஒலி, அடுத்து இடையில் இருக்கக்கூடிய அணிகலன்களுடைய ஒலி. அணி குழல் மேல் வண்டார்ப்ப. இந்த பெண்கள் எல்லாம் எங்க குளிக்கிறாங்கன்னு பார்த்தோம், பூத்திகழும் பொய்கையிலே குளிக்கிறார்கள். அதான் தாமரை பொய்கைன்னு சொன்னோம். அந்த பொய்கையிலே குளிக்கிற பொழுது தாமரை மலர்கள்லாம் இருக்கிற காரணத்தினால அங்கே வண்டுகள் வந்து மொய்ப்பது இயல்பு. எனவே இந்த பெண்கள் நீராடும் போது ஏன் அப்பதான் ஒழிக்கணுமா, அதுக்கு முன்னே அங்கே வண்டுகள் இல்லையான்னு கேட்கலாம். ஒரு சின்ன கற்பனை. இந்த சங்க இலக்கிய பாடல் நமக்கு நினைவுக்கு வரும், கொங்குதேர் வாழ்க்கை. அதில் வரக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த தலைவியின் கூந்தலை விட அதிக மனமுடைய மலரை நீ கண்டதுண்டோ என்று தலைவியை பாராட்டுவான் அந்த தலைவன், குறுந்தொகை தலைவன். அதை அப்படியே இங்கே பொருத்தி பாருங்க. இவ்வளவு நேரமாக தாமரை மலர்கள் முதலானவற்றை சுற்றி மொய்த்து கொண்டிருந்த அந்த வண்டு கூட்டம் இப்போது பெண்களுடைய தலையை கூந்தலை நோக்கி வருகின்றன. இப்போ அவங்க பூ கூட அணிந்தில்லை, வெறுமனே தான் குளிக்க போறாங்க. ஆனாலும் கூட அந்த கூந்தல் மனம் அந்த வண்டுகளை ஈர்க்கின்ற காரணத்தால் அவை இங்கே வருகின்றன, அவை ஆர்ப்பரவம் செய்கின்றன என்று நாம் கற்பிக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நீராடும் பெண்கள் அப்போதும் என்ன செய்கிறார்கள்? இறைவனுடைய பொற்பாதத்தை ஏத்துகின்றார்கள். அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து, குடைந்துன்னா உள்ள மூழ்கி குளித்து, உடையான் பொற்பாதம் ஏத்தி. உடையான்னா இறைவன். நாமெல்லாம் இறைவனுக்கு உயிருள்ள பொருள்கள் எல்லாம் அடிமை, உயிரற்ற பொருள்கள் எல்லாம் உடைமை, நம்மையெல்லாம் உடையவன் சுவாமி ஆகியனாலே அவனுக்கு உடையான் என்று பெயர். அப்படிப்பட்ட அந்த பரம்பொருள் இருக்கக்கூடிய அந்த நிலையின் பெருமையெல்லாம் சொல்றாங்களாம். ஏத்தி, அப்ப நீரில் மூழ்கும் போது கூட பெருமானுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும், திருப்புகழை சொல்ல வேண்டும். அகமர்ஷண மந்திரம்னு சொல்றாங்களே அந்த மாதிரி. குடைந்த பிறகு ஏத்தி என்று சொன்னாலும் சொல்லலாம். பிறகு இருஞ்சுனை நீர், இருஞ்சுனைனா பெரிய சுனையிலும் சென்று குளிப்பீர்களாக. அங்க போய் குளிக்கிறவங்க குளிங்க, இங்கே குளிக்கிறவங்க குளிங்க, இன்னமும் இன்னமும் குளிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க அந்தாண்டையும் போய் குளிங்க என்று சொல்வதை போல இருக்கிறது இந்த பாடல். ஆக தீர்த்தனை கூத்தனை விளையாடியை குறித்து நாம் வார்த்தை பேசுவோம். வளை சிலம்ப கலைகள் ஆர்ப்பரிக்க குழல் மேல் வண்டார்ப்ப பொங்க குடைந்து பொற்பாதம் ஏத்தி சுனை நீர் ஆடுவோம் என்று தோழியர் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள் என்று நாம் இந்த பாடலின் முடிவை வகுத்து கொள்ளலாம். சிவாய நம.
நாயினேனையும் பொருட்படுத்து வானென வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தாய். ஊனதில் வேறு விட்டார் நொடித்தான் மலை உத்தமனே.